உங்களுடைய ஆன்டி கிரே பிளாக் ஹேர் பேக்ல என்ன பொருள் தாங்க சேர்க்குறீங்க? ஒரு மூணு மாசம் தொடர்ந்து பயன்படுத்தினா அந்த வெள்ளை முடி எல்லாமே கருப்பா மாறிடுச்சு அப்படின்றாங்க. உடனே நாற்பது வயசு இருக்கிறவங்க கேட்காதீங்க, நாற்பது வயசு இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லல. அதுக்கு நம்ம கிட்ட தனி ப்ராடக்ட் இருக்கு. டூ ஸ்டெப் ப்ராசஸ் ஆன மருதாணி அவுரி சேர்க்கறது இருக்கு, அது வேற. இது வந்து இருபத்தி ஐந்து வயதுக்கு கீழே இருக்காங்க, இளநரையால பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆன்டி கிரே பிளாக் ஹேர் பேக்கும் கூடவே ஆன்டி கிரே பிளாக் ஹேர் ஆயிலும் ட்ரை பண்ணும்போது சூப்பரான ரிசல்ட் இருக்கும். முக்கியமா நான் சொல்றேன், இன்டேக் ரொம்ப முக்கியம். நெல்லிக்காய் ஜூஸ், கருவேப்பிலை ஜூஸ், முருங்கைக்கீரை இதை தொடர்ந்து எடுத்துக்கணும். ட்ரை பண்ணும்போது நல்ல ரிசல்ட்ஸ் வந்து இருக்கும். இது எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்கலாம். ஒரு இரும்பு கடாய் பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க நார்மலா வீட்டுல இருக்கக்கூடிய பாத்திரம் பயன்படுத்திக்கலாம். உங்க தலைமுடிக்கு ஏத்த மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கோ இல்ல மூணு ஸ்பூன் அளவுக்கோ சேர்த்துட்டு anti grey black hair oil இருக்குல்ல, அதை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு முப்பது நிமிஷம் விட்டீங்கன்னா அந்த இரும்போடைய தன்மையும் அதோட சேரும்போது நல்லா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி லைட்டா பிளாக்கா மாறி வர ஆரம்பிக்கும். உடனே பிபிடி சேர்த்திருக்கீங்களான்னு சொல்லாதீங்க, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இதுல நம்ம கரும்புலா இலை, கரும்புலா பழம் சேர்த்திருக்கோம். அதனாலதான் அந்த பிளாக் டக்குன்னு கிடைக்குது. தலையில நம்ம anti grey black hair oil apply பண்ணிட்டு இதுவுமே தலையில அப்ளை பண்ணிட்டு முக்கியமா வெள்ளை முடி அதிகமா இருக்கக்கூடிய பகுதியில நல்லா அப்ளை பண்ணிட்டு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுட்டு ஷாம்பு இல்லைன்னா ஷியக்கா மைல்டான ஷாம்பு பயன்படுத்துங்க. தேய்ச்சி தலைக்கு குளிங்க. வாரத்துல மூணு தடவை பயன்படுத்தி பாருங்க. நீங்களே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ரிசல்ட்ஸ் வந்து கிடைச்சிருக்கும். பிலோ டுவெண்ட்டி ஃபைவா இருந்தீங்க அப்படின்னா. முதுநரை எட்டி பாக்குது அப்படின்னா நீங்க தாராளமா இதை ட்ரை பண்ணலாம். இருக்கிற முடிய ஓரளவுக்கு காப்பாற்ற முடியும். ஆனா அதே சமயத்துல நீங்க நாற்பது தாண்டிட்டீங்கன்னா கண்டிப்பா ரிசல்ட்ஸ் இருக்கும்லாம் என்னால கேரண்டி கொடுக்க முடியாது. சில விஷயத்த நம்ம அக்செப்ட் பண்ணிக்க தான் முயற்சி பண்ணணும். ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ்லயும் வாட்ஸ்அப் நம்பர்லயும் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.